மலைய பெயர்க்கும் தோல் உடையாராக இருங்கள், கீழ் செயல்களை விடுங்கள், வீரத்தை போற்றுங்கள், வீரத்தில் வளருங்கள் என்று தமிழர்களுக்கு, குறிப்பாக பெண்ணினத்தோருக்கு அறைகூவல் விட்டு சென்றார். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர்கள் மாய்ந்து விட்டார்கள். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மாந்தன் தலை கவிழ்ந்தான் என்ற பாரதியின் வரிகளுக்கேற்ப நாங்கள் என்றோ பிறந்தோம், ஆனால் மானிடராய் வளர்ந்தோம் இவர்களுடைய வரிகளாலே. தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாட துன்பம் மிகவும் பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளை பெருவமைதி கொடும் கூற்று கிரை என பின்மாயும் பல வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாரதி வீழ்ந்தாலும் இன்றளவும் எங்களுடைய மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். வாழும் பொழுது மக்கள் மனதில் வாழ்பவர் மானிடர், வாழ்ந்து மறைந்த பிறகும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர்தான் சரித்திர நாயகன் பாரதியார். சரித்திர நாயகனாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இன்று எங்களுடைய துன்பங்களை எல்லாம் மறந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் புதியதாய் பிறந்து சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் மட்டுமல்ல, எங்களுடன் என்னுடைய பாரதியாரும் பிறந்து சரித்திரத்தை படைத்துக் கொண்டிருக்கின்றார் என்று நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உரத்த சிந்தனையை உரக்க பேசி சிறப்பாக பெருமைக்குரிய பெண்மணி என்ற பெயருக்கு தகுந்த போல் புவனேஸ்வரி அவர்கள் நன்றாக பேசியிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள். அடுத்து உதயநிதி.